வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூர் கீழட்டடி பகுதியில் இரவில் நடைபழகிய முள்ளம்பன்றி பெரும் பீதி, நகர எல்லை நோக்கி விலங்குகள் நுழையும் நிகழ்வு அதிகரிப்பு. நீலகிரி மாவட்டம் குன்னூர் கீழட்டடி பகுதியில் இன்று அதிகாலை திடீரென முள்ளம்பன்றி ஒன்று சாலையில் உலாவி நடந்து சென்றது. இந்த காட்சியை அந்த வழியாக வாகனத்தில் சென்ற சிலர் வீடியோ பதிவு செய்தும் சமூக ஊடகங்களில் பகிர்ந்துள்ளனர். வனப்பகுதியிலிருந்து நகரத்தின் வழியாக நுழைந்த முள்ளம்பன்றி இரவு பொழுதில் சாலையை கடந்துதான் பரபரப்புக்கு காரணமாகியுள்ளது. சாலையில் வழக்கம் போல வாகன ஓட்டிகள் மற்றும் அதிகாலை வேலை செல்லும் நேரம் பொதுமக்கள் சிலர் சென்று கொண்டிருந்த நேரம் அந்த நேரத்தில் ஒளி விளக்குகளுக்கு இடையில் ஒரு பெரிய முள்ளம்பன்றி சாலையை கடந்தது. திடீரென பார்த்தபோது பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளனர். முந்தைய தினத்தில் பகலில் முள்ளம்பன்றி வந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆனால் இப்போது பகலிலும் இரவிலும் விலங்குகள் சாலையில் நடக்கிறது என்பதே மிகவும் ஆபத்தானது என்று அட்டடி பகுதி பொதுமக்கள் கவலையுடன் தெரிவித்தனர். இதுபோன்ற விலங்குகள் இரவில் நகரப் பகுதிகளில் உலாவுவது மனித உயிர்களுக்கு நேரடி ஆபத்தாக மாறும் அபாயம் உள்ளது. குறிப்பாக இரவு வேளையில் அதிவேகமாக ஓடும் வாகனங்கள் இத்தகைய விலங்குகளை தற்காலிகமாகவும் திடீரெனவும் சந்திக்கும் பொழுது விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அட்டடி பகுதி குடியிருப்பாளர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் வனத்துறை தொடர்ந்து கண்காணிப்பை மேற்கொண்டு விலங்குகள் நகரத்திற்குள் நுழையாத வகையில் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். முள்ளம்பன்றிகள் போன்ற வனவிலங்குகள் உணவு அல்லது குடிநீர் தேடி நகரத்திற்கு அருகே வருவது இயல்பான விஷயம் என்றாலும் அவை இரவு நேரங்களிலும் சாலைகளில் நடப்பது பாதுகாப்பு மையங்களை மறுசீரமைக்கும் தேவையை நமக்கு நினைவூட்டுகிறது. இரவு நேரங்களில் வனப்பகுதிக்கு அருகே செல்லும் சாலைகளில் மிகுந்த எச்சரிக்கையுடன் பயணம் செய்ய வேண்டும். விலங்குகள் எதிரே தெரிந்தால் வாகனத்தை நிறுத்தி அமைதியுடன் காத்திருக்கவும், வனத்துறையினருக்கு உடனடியாக தகவல் வழங்கவும். இயற்கையின் பங்குதான் இந்த விலங்குகள். நாம் அவர்களது எல்லையை மீறும் பொழுது அவர்கள் நம்மிடம் நெருங்குகிறார்கள். இதுவே உண்மை என்று வன ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்தனர். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.